வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது பௌத்த வழிபாடு. இந்த பௌத்த வழிபாட்டில் புத்த பகவானிடம் சரணடைவது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய காலத்தில் நாங்கள் வழிபடும் புத்தரானவர் கௌதம புத்தர் என்று அழைக்கப்படுகின்றார். ஆனால் இவருக்கு முன்னதாக இவர் 28வது புத்தராக காணப்படுகின்றார். இவருக்கு முன்னதாக வந்த 7 புத்தர்களையும் விசேடமாக வழிபடுவது முக்கியமானதாக இருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் பல பிறப்புகளின் எடுத்து இன்று இந்த பூவுலகத்தில் மனித பிறப்பெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எமது முற்பிறப்புகள் முன்னைய புத்தர் காலத்திலும் நாங்கள் வாழ்ந்திருக்கலாம் என்ற ஒரு காரணத்தினால அந்த புத்தர்களையும் வழிபடுவது வழமையாக இருக்கின்றது. இதற்கு பிறகாக வரும் புத்தராக மைத்திரி புத்தர் இருக்கின்றார். அவர்தான் அடுத்து வரப்போகும் புத்தராக இருக்கின்றார். இந்த புத்த பகவான் என்பவர் ஒரு பெயர் மாத்திரமில்லை, அவருடைய குணாதிசயங்களினால அந்த புத்தரை நாங்கள் வழிபடுகின்றவர்களாக இருக்கின்றோம். அவருடைய குணாதிசயங்கள் அவருடைய பெயரை விட மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அந்த குணாதிசயங்களை நாங்கள் தியானம் செய்து அந்த குணாதிசயங்களை நாங்களும் பெற்றுக்கொள்ள அல்லது நாங்களும் அந்த குணாதிசயங்களின்படி நடக்க எங்களை தயார்படுத்தல் அல்லது எங்களை மாற்றுதல் தான் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த புத்தருடைய குணாதிசயங்களை நாங்கள் தியானிக்கும் போது 9 குணாதிசயங்கள் முக்கியமானதாக காணப்படுகிறது. அதாவது அவர் அனைத்து கிளேசமும் அகற்றிய ஒருவராக இருக்கின்றார். அரகத் என்று கூறப்படுகின்றது. இந்த அரகத் நிலையை அடையத்தான் நாம் யாவரும் முயற்சித்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் புத்த பகவான் புத்தராகிறதுக்கு மிகவும் முக்கியமான காரணம் அவர் சத்தியங்களை சுய ஞானத்தினால் அறிந்து அதை ஞானியானது அதனை சம்மா சம்புத்தோ என்று கூறுவோம் அந்த குணாதிசயத்தை.
அடுத்தது வந்து உன்னத வாழ்வை நடத்திய, ஒழுக்கமான ஒரு உன்னதமான வாழ்வை நடத்தியதுனால அவரை வந்து விஜா சரணோ சம்பன்னோ என்று கூறுவோம். சுதந்திர மோட்சத்தை அடைந்த, அதாவது அவர் வந்து 4 பேர் உண்மைகளை தெரிவித்து அந்த சுதந்திரம் லிபரேஷன் அடைவதற்கான வழியை போதித்ததால அவரை வந்து சுகத்தோ என்று கூறுவோம். எல்லா உலகங்களையும் அறிந்திருக்கிறபடியால் அவரை வந்து லோக விது என்று கூறுவோம். அதாவது இந்த பூவுலகம் மாத்திரம் அல்ல, ஏனைய உலகங்கள், தேவ உலகம், நரக உலகம், எல்லா உலகங்களையும் பற்றி புத்த பகவான் அருமையாக போதித்துள்ளார். ஆகவே எமது வாழ்க்கை வந்து எமது முற்பிறப்பு, அடுத்த பிறப்பு எல்லாமே எவ்வாறு இருக்கலாம் அல்லது இருந்திருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் ஒரு அறிவை பெறக்கூடிய வகையில் புத்த பகவான் பல உலகங்களை குறித்து எமக்கு போதித்து சென்றுள்ளார். அதே நேரம் உயிர்களை தன் அன்பினால தன்வசப்படுத்தியதால அவரை அனுத்தரோ புருஷ தர்மோ என்று அழைப்போம். அதுவும் அவருடைய மிகவும் உயர்ந்த குணாதிசயங்கள். அங்குலிமால தேரர், அவர் வந்து ஒரு கொலைகாரன் ஒரு காலத்தில். அவரை புத்த பகவான் சந்தித்ததால் அவர் வந்து ஒரு தேரராகி இன்றும் வந்து எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றார். அதே போல வந்து ஒரு யானை, மதம் பிடித்த யானை புத்த பகவானை தாக்க வந்த போது அந்த யானையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவர். ஆகவே எல்லா உயிர்களையும் தன் வசப்படுத்தக்கூடிய சக்தி நிறைந்தவராக காணப்படுகிறார். அவர் வந்து தேவர்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் குருவாக இருப்பதால் சத்தா தேவா மனுசானம் என்று கூற அழைக்கப்படுகின்றார். தேவர்கள் அவரை நாடி வந்து அவர்களுடைய போதனைகளை கேட்டுள்ளார்கள். ஞானம் அடைந்தவராக இருக்கிறபடியால புத்தோ என்றும், பாக்கியம் பெற்ற அந்த புத்த பகவானை பகவதோ என்றும், இவ்வாறு இந்த 9 குணாதிசயங்களும் கொண்ட புத்த பகவானை நாங்கள் சரண் அடைவது வந்து மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அடுத்த சரணடைதல் வந்து தர்மம். அதாவது புத்த பகவான் போதித்த அந்த தர்மத்துக்கு நாங்கள் சரணடைகின்றோம். புத்த பகவான் போதனைகள் வந்து திரிபிடகம் என்ற நூல்கள், அது பல நூல்கள். இந்த ஒரு பூலோக வாழ்வில் அவற்றையெல்லாம் வாசித்து முடிக்கலாமோ தெரிந்தாது. ஆனால் நிச்சயமாக பல துறவிகள் வாசித்திருப்பார்கள். ஆகவே அந்த திரிப்பிடங்கள் வந்து புத்தருடைய போதனைகளை எடுத்து காட்டுகின்றது. ஆங்கிலத்தில் ஸ்ரீலங்கா நாட்டில் இருக்கின்றது, தமிழில் நான் என்றும் காணவில்லை. ஆனால் தம்ம பதம் என்ற புத்தகம், இந்த தம்ம பதம் என்ற புத்தகம் வந்து புத்தருடைய போதனைகளை வந்து வசனங்களாக பாலி மொழியும் அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பாகவும் இருக்கின்றது. இது ஒரு சிறிய புத்தகம். இதை விட பல மடங்கு, அதாவது ஒரு 100 1000 மடங்கு வகையான போதனைகள் இருக்கின்றது. ஆனால் தமிழில் எமக்கு ஒரு சில போதனைகள் தமிழாக்கம் செய்யப்படுகின்றது. அவருடைய காத்தா சூத்திரம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற பாலி மொழியில் புத்தருடைய போதனை தமிழாக்கம் செய்யப்படுகின்றது. நான் தமிழ் புத்தகங்களை வேறொரு காணொளியில் பதிவிடுகின்றேன். அடுத்தது வந்து சங்கம், அதாவது பௌத்த துறவிகள், இவர்களிடம் சரணடைவதும் வந்து மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. நாங்கள் வந்து தமிழர்கள் வந்து பௌத்த துறவிகள் குறித்து மிகவுமான ஒரு தவறான புரிந்துணர்வு எமக்கு இருக்கின்றது. எங்களுடைய தமிழ் மீடியாக்களும் வந்து பௌத்த துறவிகளின் தவறுகளையும் அதே நேரம் அவர்களுடைய பிழைகளையும் மிகவும் எடுத்து காட்டுவதால எங்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாத நிலை இன்றும் பலர் மத்தியில் காணப்படுகின்றது. ஆனால் நான் மிகவும் அருமையான பௌத்த துறவிகளை சந்தித்துள்ளேன். ஆண் துறவிகளும் பெண் துறவிகளும் மிகவும் அன்பும் இரக்கமும் கருணையும் மிக்கவர்களாக காணப்படுகின்றார்கள். அவர்கள் தமிழ் மக்கள் மீது மிகவும் அன்பானவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு பௌத்த துறவி என்னிடம் கூறினார், போர் நடந்த போது நான் பல தடவை தமிழ் மக்களுக்காக அழுதுள்ளேன் என்று சொல்லி. இவ்வாறான அன்பான பௌத்த துறவிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் தமிழ் பேசும் பௌத்த துறவிகள் நம் மத்தியில் வாழ்கின்றார்கள். ஆகவே இது தமிழர்கள் நமக்கு கிடைத்த ஒரு புண்ணியம், அவர்கள் நம்மோடு வாழ்வது. ஆகவே அவர்கள் போதனை பண்ணுகிறார்கள். ஒரு பௌத்த துறவி இந்து ஆலயங்களுக்கு சென்று கூட போதனை, புத்த பகவானின் போதனைகளை போதனை பண்றார். அவர் இனம் மதம் கடந்து ஏனைய மத ஸ்தலங்களில் போதனை பண்ணுகிறார். மற்றவர் அவர் வந்து தமிழராக பிறந்த ஒரு பௌத்த துறவி. மற்ற பௌத்த துறவி ஒரு சிங்கள பௌத்த துறவி. ஆனால் தமிழ் பௌத்த மீது மிகவும் ஆர்வமாக இருந்தார். அவருடன் தொலைபேசியில் பேசிய போது எனக்கு உண்மையிலேயே வந்து ஒரு சிங்கள துறவியோடு பேசுகிற மாதிரியே இருக்கவில்லை. ஒரு தமிழ் புலமை மிக்க ஒரு பௌத்த துறவியோடு பேசின ஒரு அனுபவம் எனக்கு கிடைத்தது. அவர் பல புத்தகங்களை மொழிபெயர்த்துள்ளார். இந்த புத்தகமும் அவர் மொழிபெயர்ப்பு பங்காற்றியுள்ளது. இதே போல மெத்தா தியானம் அவர் வந்து தமிழில் செய்துள்ளார். அதே நேரம் ஜூமில் வந்து அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் போதனைகளை புரிகின்றார் தமிழில். ஆகவே இவ்வாறான அருமையான பௌத்த துறவிகள் நம் மத்தியில் இருக்கின்றார்கள். இவர்களை நமஸ்காரம் பண்ணுவதென்பது கைகளை கூப்பி தரையில் விழுந்து எமது ஐந்து உடற்பாகங்கள், எமது நீ அதாவது முழங்கால், கைகள், எமது நெற்றி, இந்த ஐந்தும் தரையில் பட நமஸ்காரம் பண்ணுவது வந்து மிகவும் அவசியம். ஆகவே புத்த பகவானின் சிலைகள், அதே நேரம் வந்து புத்த பகவானாக போதி மரம், அவருக்கு ஞானம் கொடுத்த போதி மரம், ஸ்தூபி, அதாவது அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கின்ற அந்த ஸ்தூபி, அதுவும் புத்த பகவானின் தாதுக்களை கொண்டிருப்ப, புத்த பகவான் அல்லது வேறு அரகன் அவர்களுடைய தாதுக்களை கொண்டிருப்பதால் அந்த ஸ்தூபிகளையும் நமஸ்காரமிட்டு வழிபடுவதும் அதே நேரம் பௌத்த துறவிகளை வழிபடுவதும் முக்கியமானதாக இருக்கின்றது. உண்மையிலேயே வந்து கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததால கடந்த ஆண்டு வரையும் எனக்கு வந்து இந்த நமஸ்காரம் பண்ணுவது என்பது புதுமையான ஒரு விடயமாக இருந்தது. என்னையும் விட மிகவும் படித்தவர்கள், என்னையும் விட வயது மிகவும் அதிகமானவர்கள், என்னையும் விட சமுதாயத்தில் உயர் ஸ்தானத்தில் இருப்பவர்கள், இவர்கள் பௌத்த துறவிகளை சாஷ்டாங்கமாக வணங்கியது வந்து என்னில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தது. ஆரம்பத்தில் வந்து அந்த ஈகோ என்று சொல்லுவார்கள், சுயம், ஏன் நான் இவர்களுக்கு வழிபணிந்து வணங்க வேண்டும் என்ற ஒரு நிலை எனக்குள்ளும் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் நமஸ்காரம் பண்ணி தரையில் விழுந்து நமஸ்காரம் பண்ணும் போது எனது அந்த சுய கர்வத்தை, ரைட், நான் என்ற அந்த ஆணவத்தை அழிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பயணம் ஒரு பயணம், ரைட். ஆகவே எல்லாமே சரி, நான் இப்பொழுது எந்த ஒரு கர்வமும் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லவில்லை. ஆனால் அதை தொடர்ந்து அழிக்கிறதற்கு ஒரு வழியாக இந்த நமஸ்கார முறைமை காணப்படுகின்றது எனக்கு. ஆகவே இந்த மூன்று புத்தர், அவர் போதித்த தர்மம், அவர் போதனைகளை இன்றும் நமக்கு எடுத்துச் சொல்லும் சங்கம், பௌத்த துறவிகள், இவர்கள் மூவரையும் மும்மணிகள் என்று அழைப்பார்கள். இந்த மும்மணிகளிடமும் நாங்கள் சரணடையும் போது அந்த புத்த பகவானின் போதனைப்படி அவர் காண்பித்த அந்த மோட்ச பயணத்திற்கான அந்த சுதந்திரம், அந்த நாலு பேருண்மைகள், துன்பத்தில் இருந்து வெளியில் வருவதற்கான வழிகளில் நாங்கள் பயணித்து நாங்கள் இந்த பிறப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும். என்ற சைக்கிள் ஆஃப் வயலன்ஸ், அதாவது வந்து இந்த வன்முறைக்கான அந்த சுழற்சியான முறையை நாங்கள் முறியடிக்கணும் என்று சொன்னால், சைக்கிள் ஆஃப் பர்த், அதாவது வந்து பிறப்பு என்ற அந்த சுழற்சியிலிருந்து நாங்கள் விடுபட்டால் மட்டும்தான் இந்த வன்முறைகளிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொண்டிருக்கலாம். ஆகவே மனிதனாக நாங்கள் பிறப்போமானால் நிச்சயமாக வந்து எல்லா விதமான வன்முறைகள், தோல்விகள், கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு வந்து கொண்டுதான் இருக்க போகின்றது. அவற்றிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் இந்த பிறப்பிலிருந்து விடுபட வேண்டும். இந்த பிறப்பிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நிச்சயமாக புத்த பகவான் போதித்த அந்த 4 பேருண்மைகளையும் நாங்கள் கடைப்பிடித்து வாழ வேண்டும். அந்த பேருண்மைகளை கடைப்பிடிப்பதற்கு அந்த 8 அஷ்டாங்க பாதை ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. ஆகவே அவற்றை பின்தொடர்ந்து நாங்கள் இந்த வாழ்வில் இப்பொழுது நிம்மதியை அடைந்து அதே நேரம் மறுவாழ்விலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று வாழ வாழ்த்துகின்றேன். மும்மணிகளிடமும் சரணடைகின்றேன். மும்மணிகளும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.